राम नाम भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम। तेरा पूरन हो सब काम, तेरा पूरन हो सब काम, भजले राम नाम सुखधाम, भजले राम नाम सुखधाम। आ
chennai Thiruvallikeni Parthasarathy கோயிலுக்கு அருகில் இருக்கும் வெங்கடாச்சலம் வீதியில் அமைந்துள்ளது ஸ்ரீ ரகுமாயி சமேத பாண்டுரங்கன் கோயில்.
संत समागम संत समागम संत समागम।
இக்கோயிலுக்கு செல்வதென்றால் வெளியே கார் பார்க்கிங், டூ வீலர் நிறுத்த இடம் இல்லை என்பதால் வீதியின் ஆரம்பத்தில் காரை நிறுத்திவிட்டு ஒரு பத்தடி நடந்தால் கோயிலை அடையலாம். இதை கோயில் என்று சொல்வதை விட பஜனை மடம் என்றே சொல்லலாம். ஏனென்றால் தினமும் இங்கு விட்டலின் நாம சங்கீர்த்தனம், கதைகள், உபன்யாசங்கள் போன்ற சத்சங்கங்கள் நடைபெற்று வருகிறது.
இந்த ஆலயத்தின் உள்ளே நுழைந்ததும் கர்ப்ப கிரகத்திற்கு முன்னதாக தாமரை வடிவில் பாண்டுரங்கன் ரகுமாயி சமேதமாக காட்சியளிக்கின்றனர்.
काम तेरा पूरन हो सब काम, भजले राम नाम सुख धाम, भजले राम नाम सुख धाम।
இவர்களுக்கு முன்னதாக ஆமை வாகனம் ஒன்று தரையில் பொறிக்கப்பட்டு உள்ளது. விட்டல் மேல் கொண்ட பக்தியினால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் இக்கோயிலை கோதண்டராமசாமி என்பவர் கட்டியதாக கூறப்படுகிறது. தமிழகத்திலேயே முதன்முறையாக பாண்டுரங்கனுக்கு ஒரு கோயில் என்றால் அது இதுதான் என்கிறார்கள் இக்கோயிலை கட்டிய பரம்பரையில் வந்தவர்கள்.
समागम
கர்நாடகா, ஆந்திரா எல்லாத்துக்கும் சம்பிரதாய பஜனை ஆரம்பித்த இடம் இதுதான். இங்கேருந்து ஆரம்பிச்சு போனது. மகாராஷ்டிரா சம்பிரதாய பஜனை எப்படியோ அதே மாதிரி சவுத் இந்தியாவில் நடக்கணும்னு ஆரம்பித்த இடம். வயசானவா சேவிக்க முடியாத வசதி இல்லாதவா கோசரம் கட்டின கோவில் இது பாண்டுரங்கன் கோவில். சீதா கல்யாணம், ராதா கல்யாணம், ருக்மிணி கல்யாணம் உற்சவம்லாம் நடந்துட்டுருக்கு. விமர்சையாக நடக்கும். இங்கே உற்சவ காலத்தில் நடக்கும்போது மகான் தான் எல்லாம் நடத்தி சம்பிரதாய பஜனை புக்கு போட்டு பந்ததி போட்டு மகாராஷ்டிரா மராட்டி சம்பிரதாய சம்பிரதாயப்படி தமிழாக்கி உண்டாக்கி ஆரம்பித்த இடம் இது பாண்டுரங்கன் கோவில். இந்த பாண்டுரங்கன் சம்பிரதாய பஜனை எல்லா பூலோகத்துக்கும் பறந்து பரவி போயின்னு இருக்கு.
करे निरंतर, जग से हो उपरा, जग से हो उपरात।
தரிசனம் நேயர்களுக்காக நாங்கள் இக்கோயிலுக்கு சென்ற சமயம் பாண்டுரங்கன் ருக்மணி சத்யபாமா சமேத திருக்கல்யாண உற்சவம் வெகு விமர்சையாக நடைபெற்று கொண்டிருந்தது.
வரவதனம் வைத்தே அவதாரகம் அதிசோபனோ కనోము ఫలమెల నెడు సఫలమయ ఆనందమాయనే ఉయ్యాల వారెల్ల వచ్చిరి వారి కోనే
ஹோமங்கள் நடந்து முடிவடைந்த நிலையில் அருகில் ஹோமகுண்டம் புகைந்தபடி இருந்தது. பாண்டுரங்கன் ருக்மணி சத்யபாமா சமேதமாக பொன்னூஞ்சல் ஆடிக்கொண்டு இருந்தார்.
संत समागम संत समा।
பின்னர் சம்பிரதாயங்களின்படி திருக்கல்யாணம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து நாம சங்கீர்த்தனமும் பஜனையும் நடைபெற்று கொண்டிருந்தது.
தேவதேவோத்தமா தேவதா சார்வமாக்கிலாண்டகோடி பிரம்மாண்ட நாயகா.
திருக்கல்யாணம் முடிந்த நிலையில் பெண்கள் வந்திருந்தவர்களுக்கு தாம்பூலம் கொடுத்து கௌரவித்தனர். இவ்வாலயம் குறித்து பட்டாச்சாரியார் பாலாஜியிடம் பேசிய பொழுது,
குரு பரம்பரை கோமதி மாமி, அவ வம்சாவளி அம்மா எல்லாரும் இங்கே வந்து கோவில் கட்டி சீதா கல்யாணம் ராதா கல்யாணம் பச்சைப்படி சுற்றி சுவாமிக்கு வர வர வச்சு பாண்டுரங்கனை வர வச்சு எல்லாருக்கும் அருள் கொடுக்கணும்னு சொல்லி வேண்டி பிரார்த்தனை பண்ண இடம். ஏகாதசி அன்னைக்கு தான் எல்லா மா மகான்களும் இது ச சித்தியானது இங்கே. அதனால் பாண்டுரங்கன் கோவில் விமர்சனம் நடந்துட்டு இருக்கு, உற்சவம்லாம் நடந்துட்டு இருக்கு. எல்லாரும் வாங்கோ, எல்லாரும் சேவிங்கோ, பாண்டுரங்கனை தொட்டு சேவிக்கலாம். பாண்டுரங்கனை வாங்கோ, அவசியம் வாங்கோ.
இவ்வாலயத்தின் கர்ப்ப கிரகத்தில் இருக்கும் பாண்டுரங்கரை கட்டி தழுவி சேவிக்கலாம். குழந்தை பேறு இல்லாதவர்கள் இவ்வாலயத்துக்கு வந்து தொட்டில் கட்டி தனது வேண்டுதலை பாண்டுரங்கரிடம் சமர்ப்பித்தால் குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடும் என்றும், திருமண பாக்கியம் வேண்டியதை பெற பாண்டுரங்கனை தொடர்ந்து தரிசித்து வந்தால் வேண்டியது அத்தனையும் பெறலாம் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. இவ்வாலயம் குறித்து அங்கிருந்தவர்களிடம் பேசிய பொழுது,
நாங்கள் எல்லாம் வந்து கோமதி மாமியோட சிஷ்யா நாங்கெல்லாம். அவள் தான் எங்கள் குருநாதர். எங்களுக்கெல்லாம் ஸ்ரீவித்யா தீட்சையும் எடுத்து வச்சிருக்கா. ஸ்ரீவித்யா தீட்சை மாத்திரம் பத்தாதுன்னு சொல்லிட்டு இந்த பஜனையும் எங்களுக்கெல்லாம் நிறைய சொல்லி கொடுத்து பாண்டுரங்கன் மேலே இருக்கிற பக்தியையும் எங்களுக்கெல்லாம் ஊட்டி விட்டது எங்கள் குருமாமி தான்.
எங்கள் குருமாமி வந்து இவா கிட்டக்க இவா கிட்ட சம்பிரதாய பஜனையை கத்துண்டா. இந்த கோயிலில் வந்து மகாத்மா கிருஷ்ணபிரேமி சுவாமிகள், ஜெயகிருஷ்ண தீட்சிதர், ஜேகேடி சுவாமிகள், விட்டல்தாஸ் சொல்கிறோம். அவ எல்லாருமே எங்கே போனாலும் வேற எங்கேயா கோதண்டராமசின் கோவில் தாத்தா சுவாமிகள், இவர் இன்னும் கோபாலகிருஷ்ண சுவாமிகள்னு ஒருத்தர் இருக்கார். அவ எல்லாருமே வேற எங்கேயாவது போகிறதுக்கு முன்னாடி, நார்த்துலேயோ எங்கேயாவது யாத்திரை போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இங்கே வந்து பாண்டுரங்கன்ட்ட சேவிச்சு பாண்டுரங்கன் அனுகிரகத்தை வாங்கிட்டு தான் போவா.
இந்த மண்டபம் பூஜைக்கும் பஜனைக்கும் மட்டுமே உபயோகப்படுத்தப்பட வேண்டும் என்று அரசு தரப்பில் அனுமதி வாங்கி கடந்த நாற்பது ஆண்டுகளாக ராதா கல்யாணம், சீதா கல்யாணம், ருக்மணி கல்யாணம், பாண்டுரங்கன் பஜனை, ராம சங்கீர்த்தனம் மட்டுமே நடைபெற்று வருகிறது என்று பக்தர்கள் கூறுகின்றனர். இத்தகைய சிறப்புமிக்க ஆலயத்தை நீங்களும் தரிசித்து பாண்டுரங்கனின் அருளை பெற வேண்டுகிறோம்.